ஆட்சிங்கிறது எப்படின்னா, இலவசங்களை மயங்காமல் இயற்கை வளங்களை காக்கிற ஒரு கட்சி. அப்படி தான் ஆட்சிக்கு வரணும். இயற்கை வளங்களை காக்கப்பட வேண்டும், அப்புறம் மலை வளங்களை காக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி எல்லா வகையுமே நம்ம காக்க காக்கப்பட வேண்டியது அவசியம். அந்த மாதிரி ஒரு கட்சிக்கு தான் நம்ம வாக்களிக்கணும். அந்த மாதிரி நேர்மையான ஒரு கட்சிக்கு வாக்களிங்க. உங்கள் ஓட்டு யாருக்கு போடுவீங்கிறத சொல்லுங்கள். நல்ல ஒரு மனிதர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் செய்யணும். அதனால் உங்களை ஓட்டு யாருக்குங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. வாங்க பேசலாம். வேறு யார்? வாக்கு என்பது நம்மளுடைய உரிமை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரிமையை வந்து நம்ம காக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நேர்மையான ஒருவருக்கு நம்ம வாக்களிக்கப்பட வேண்டும். நேர்மை நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த வருகிற காலங்களில் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்கிறத சொல்லுங்கள். நேர்மைக்கா பணநாயகத்துக்காங்கிறத நீங்கள் சொல்லணும். நேர்மை என்பது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஊழல் இல்லாத ஆட்சியை நம்ம அமைக்கப்பட வேண்டும். அதனால் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நேர்மையான ஒரு மனிதர்கள் நம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். யார் அந்த நேர்மைவாதி? வாருங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் வாக்கு யாருக்கு? அப்புறம் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கும் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் போடுங்க. அப்போ தான் நம்ம அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். வாக்கு என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் யாருமே கமெண்ட்ஸ் சொல்ல மாட்டோம், கமெண்ட்ஸ் போட மாட்டேறீங்க. வாங்க பேசுவோம். வாங்க நல்வரவு. அப்புறம் நேர்மைக்கு வாக்களிக்கப்பட வேண்டியது. நேர்மை இல்லாத ஒரு ஆட்சி நமக்கு அது ஒரு குப்பைக்கு சமம்.
உங்கள் ஓட்டு யாருக்கு? வேறு என்ன பேசலாம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக ஒரு நேர்மையான ஒரு மனிதர்களுக்கு நம்ம வாக்களிக்கப்பட வேண்டும். ஒரு எப்படி சொல்கிறது, நமக்கு மக்களுக்காக உழைக்கிற ஒரு தலைவன், சுயசார்பு வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். சுயசார்பு வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டைம் சுயசார்பு வாழ்க்கைங்கிறது நம் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆடு மாடு மேய்த்தல், அதுக்கான அதை வச்சு நம்மளால் சம்பாதிக்க முடியும். இன்ஜினியர், டாக்டர்ஸ் அது போன்ற இருக்கிறத விட நம்மளாலேயும் நிறைய விஷயங்கள் முடியும். இயற்கையான விஷயத்தை நம்ம வந்து வாக்களிக்க முடியும். உங்கள் வாக்கு யாருக்கு என்பதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். யாருக்கு வாக்களிப்பீங்க வருகிற காலங்களில்? உங்கள் வாழ் வாழ் வாக்கு யாருக்கு?